புஷ்கர நவாம்சம் நிறைய பேருக்கு புஷ்கர நவாம்சம்னால நிறைய எனக்கு தெரிஞ்சு நிறைய இந்த வீடியோக்கள் போகிறது புஷ்கர நவாம்சம் மிக முக்கியமான பங்குண்டு. ஏன்னா புஷ்கர நவாம்சம்னா நல்லது மட்டுமே சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஒரு பொருள் வாங்க போகிறீங்க, அப்போ அந்த பொருள் வாங்க போகும்போது புஷ்கர நவாம்சத்தில் வாங்கினீங்கன்னா அது வளரும்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த புஷ்கர நவாம்சம் உங்களுக்கு நல்லது பண்ணுதா அல்லது உங்களை சார்ந்தவங்களுக்கு நல்லது பண்ணுதா இல்லை உங்களால் மற்றவங்களுக்கு நல்லது பண்ணுதாங்கிற கணிப்பை யாருமே எடுப்பதில்லை. சனிங்கிற கிரகம் சுக்கிரனுடைய மூன்றாவது பாதத்திலேயோ அல்லது ராகுனுடைய நான் சொன்ன பாதத்திலேயோ போய் உட்கார்ந்தால் நன்மை செய்யும்.
இதில் என்ன ஒரு தவறு பண்ணிடக்கூடாதுன்னா, ஒரு நல்ல விஷயம் பண்ணுறோம், ஆனால் அதுக்கு வந்து கடன் வாங்குறதோ அந்த மாதிரி பண்ணக்கூடாது.
அந்த மாதிரி பண்ணுங்க. நீங்கள் எது வாங்குறீங்க அது வளர்ச்சி அடையும். இப்போ வந்து வீடு வாங்கினா கண்டிப்பாக Loan போடுவீங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனால்
Astro Tamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை தொடர்ந்து ஜோதிட ரீதியும் ஆன்மீக ரீதியும் பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு ஜோதிட ரீதியான விஷயங்கள் பேசுறதுக்காக நம்ம கூட பேலன்ஸ் தியரியின் ஆசிரியர் திரு Saravanan Somasundaram அவர்கள் இணைந்திருக்கிறாங்க.
வணக்கம். ஓம் காலகால ஈஸ்வராய நமக. பிரபஞ்ச சக்திக்கு நன்றிகள். Astro Tamizha நேயர்களுக்கும் அன்பு கலந்த நன்றிகளும் வணக்கங்களும் வாழ்த்துக்களும்.
சார், இன்னைக்கு இந்த பதிவில் ஜோதிட ரீதியாக ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் பேசலாம் சார். இந்த புஷ்கர நவாம்சம் அப்படின்னு சொல்லி ஜோதிடத்தில் ஒரு முறை உண்டு இல்லையா, இதை பற்றி நம்ம நேயர்களுக்காக கொஞ்சம் டீட்டெயிலாக இன்னைக்கு பார்க்கலாம்.
புஷ்கர நவாம்சம் நிறைய பேருக்கு புஷ்கர நவாம்சம்னால நிறைய எனக்கு தெரிஞ்சு நிறைய இந்த வீடியோக்கள் போகிறது புஷ்கர நவாம்சம் மிக முக்கியமான பங்குண்டு. ஏன்னா புஷ்கர நவாம்சம்னா நல்லது மட்டுமே சொல்லியிருக்காங்க. புஷ்கர நவாம்சங்கிறது நல்ல விஷயங்களை மட்டுமே பண்ணும் அப்படின்னு மக்கள் நம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால இந்த வீடியோக்கள் நிறைய நல்லா ரீச் ஆகிட்டு இருக்கு. ஆனால் பாருங்க, 4 கிரகம் புஷ்கர நவாம்சம் இருக்கிற ஆட்கள் இன்னைக்கும் கஷ்டப்படுற ஜாதகம் எங்கிட்ட உண்டு. அப்போ அந்த புஷ்கர நவாம்சம் உங்களுக்கு நல்லது பண்ணுதா அல்லது உங்களை சார்ந்தவங்களுக்கு நல்லது பண்ணுதா இல்லை உங்களால் மற்றவங்களுக்கு நல்லது பண்ணுதாங்கிற கணிப்பை யாருமே எடுப்பதில்லை. ஒரு விஷயத்தை மட்டும் புரிஞ்சுங்க, கிரகங்களை தாண்டி எந்த ஒரு ஸ்பெஷல் விதியுமே கிடையாது. கிரகங்கள் வந்து நம்ம கொடுக்கக்கூடிய இந்து லக்னமாகட்டும், பரல்களாகட்டும், அல்லது வந்து அந்த புஷ்கர நவாம்சம், யோகி, அவயோகி, இது எல்லாமே வந்து நம்ம ஒரு கணிதத்துக்காக வச்சுட்டு இருக்கோமே தவிர அது நல்லது பண்ணணும்னா உங்களுக்கு அது நல்ல விஷயமாக இருந்தால் மட்டும்தான் பண்ணும். அது அப்போ அந்த டயத்தில் நல்லது பண்ணக்கூடிய கிரகங்கள் அந்த புஷ்கர நவாம்சத்தில் இருக்கும்போது இன்னும் அந்த வேல்யூ ஆடட் சொல்கிறோம் இல்லையா, ரொம்ப அபரிமிதமான அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பண்ணி கொடுக்குது. அவ்வளோதான்.
இது வந்து எங்கே அப்ளை?
அதுதான் அது வந்து லக்ன ரீதியாக நம்ம செக் பண்ணணும். அதுக்கு தான் லக்னங்களை வந்து கிரகங்களுக்கு தான் முதல்ல முக்கியத்துவம். மற்ற சின்ன சின்ன விதிகள் எல்லாமே விழுதுகள் மாதிரி ஆலமரத்தை விட்டு போட்டு நம்ம விழுதை பிடிச்சி தொங்கிட்டு இருக்கக்கூடாது. இதுதாண்டா ஆலமரம் நினச்சிட்டு யோகியை பிடிச்சி தொங்குறது, கர்ணத்தை பிடிச்சிட்டு தொங்குறது, அதே போல் வந்து இந்து லக்னத்தை பிடிச்சி தொங்குற மாதிரி இந்த புஷ்கர நவாம்சம் நிறைய பேர் பிடிச்சிருக்காங்க. எங்கிட்ட ஜாதகம் வரும்போது சார் எனக்கு 4 கிரக புஷ்கர நவாம்சம், இன்னைக்கு வரைக்கும் ஒரு 10 ரூபா காசு வரல, ஏன் ஜாதகம் தப்பா அப்படின்னு கேட்டுட்டு வராங்க. காரணம் என்னன்னா உங்களுக்கு கொடுக்கக்கூடிய கிரகங்கள் அதில் நின்னால் மட்டும்தான் நன்மை செய்யும். இல்லைன்னா நீங்கள் எல்லாமே பண்ணுவீங்க, ஆனால் அது வேறு ஒருவருக்கு லாபமாக முடியும். உதாரணத்துக்கு சிம்பிளாக சொல்லணும்னா, இப்போ உங்களுடைய Guru நல்லது பண்ணல, ஆனால் புஷ்கர நவாம்சத்தில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் குழந்தைகளால் உங்களுக்கு லாபம். Guru திசையில நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு அந்த கிரகம் சொல்லவே இல்லை. புரியுதுங்களா? சனி போய் புஷ்கர நவாம்சத்தில் இருக்குன்னா வேலையால் நன்மை இருக்கும், ஆனால் நல்லது பண்ணாத கிரகமாக இருக்குது சனி அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் செய்யக்கூடிய வேலையால் இன்னொருத்தர் அந்த பலனை அனுபவிக்கிறார். இப்போ ராகு போய் புஷ்கர நவாம்சத்தில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ ராகு திசை உங்களுக்கு நன்மை செய்யணும்னா அது கொடுக்கக்கூடிய கிரகமாக இருக்கணும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ராகுனுடைய தொழிலால் ராகுனுடைய காரகத்தில் மற்றவங்களுக்கு நல்லது நடக்குதுன்னு அர்த்தம். அதனால தான் சொல்கிறோம், கிரகங்களுக்கு முக்கியத்துவம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணுங்க. யோகி, அவயோகி, பரல்கள், இந்து Lagnam, இது எல்லாமே நம்மளுக்கு நல்லது பண்ணுற இடத்துல கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு 10-10% கூட்டிகிட்டு வரணும். அப்போ தான் இந்த புஷ்கராம்சம் எடுக்கணும். இன்னொன்று, இந்த புஷ்கராம்சம் அப்படிங்கிறது நீங்கள் பண்ண வேண்டிய இடம் எதுனா ஜோதிடமே கிடையாது. Jothidam தான், ஆனால் திருமண முகூர்த்தத்தில் எடுக்கணும். நீங்கள் ஒரு பொருள் வாங்க போகிறீங்க, அப்போ அந்த பொருள் வாங்க போகும்போது புஷ்கர நவாம்சத்தில் வாங்கினீங்கன்னா அது வளரும்னு சொல்கிறாங்க. நீங்கள் Akshaya Tritiya எடுக்கிறீங்களே, அது மாதிரி இந்த புஷ்கர நவாம்சத்துக்கு வளர்ச்சின்னு ஒரு பேர் இருக்கு. என்னுடைய விஷயங்கள் வளருது, என்னுடைய நான் பண்ணக்கூடிய விஷயங்கள் வளருது. அப்போ நான் ஒரு கடனாளி ஆயிட்டேன். அந்த புஷ்கர நவாம்சம் அன்னைக்கு கடனை, உங்க கிரகமெல்லாம் புஷ்கர நவாம்சம் இருக்குன்னே கிடையாது. புஷ்கர நவாம்ச Lagnam விழுந்தாலும் அன்றைய சந்திரன் நட்சத்திரநாதன் அந்த கிரகம் உங்க திசைநாதன் ஏதாவது ஒன்று கோச்சாரத்துல புஷ்கர நவாம்ச கிரகங்கள் அது என்னன்னு இப்போ சொல்றேன், அதுல போய் உட்கார்ந்துட்டு இருக்கும்பொழுது நீங்க கட்டுங்களே, அந்த கடனை கட்டிடலாம். புரியுதுங்களா? உங்க லக்னத்துக்கு ஒரு 6ஆம் பாவம், 8ஆம் பாவம், 12ஆம் பாவம் ஏதோ ஒன்று இருக்கும். இப்போ கடன் பிரச்சனை ஆயிடுச்சு, அப்போ உங்க 6ஆம் பாவத்துல புஷ்கர நவாம்சம் விழுந்திருக்குன்னா அதுல கொண்டு போய் கட்டுங்க. இல்லைன்னா 12ஆம் பாவத்துல கண்டிப்பா இருக்கும். அந்த லக்னத்தை போட்டு அன்னைக்கு போய் ஒரு 1000 ரூபாய் கடன் ஆயிடுச்சு, என்னால் கட்டவே முடியல, ஒரு 10 ரூபாய் கொண்டு போய் கொடுத்துட்டு வாங்க, மீதி 990 ரூபாய் எப்படி முடிக்கிறீங்கன்னு உங்களுக்கு தெரியாது. லட்ச ரூபாய் ஆயிடுச்சு, ஒரு 5000 ரூபாய் கொடுத்துட்டு வாங்க, கடன் போயிடும். இப்போ கடனை வசூலிக்கணும். வளர்ச்சியா நீங்க அந்த புஷ்கர நவாம்சம் அன்னைக்கு போய் நீங்க கொடுத்த கடனை ஒரு 100 ரூபாய் தான் வாங்கிட்டு வந்துருங்க, அவங்க கிட்ட வளரும். Akshaya Tritiya எப்படி வளர்ச்சின்னு சொல்றீங்களா, புஷ்கர நவாம்சம் வளரும். அப்போ நீங்க அந்த காசை ரிட்டர்ன் வாங்கும்போது அவனுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிடும், அவனுக்கு அந்த நல்ல டைம் ஸ்டார்ட் ஆயிடும். கொடுக்குற மனசு இருக்கானு இருக்காது அவங்ககிட்ட. அப்போ நீங்க அதை கஷ்டப்பட்டு அவங்ககிட்ட சண்டை போடாத வாங்கிட்டு வந்துட்டீங்கன்னா அது வளர்ச்சி அடையும். ஸோ புஷ்கர நவாம்சம் என்பது முகூர்த்தங்கள் பார்க்க வேண்டிய ஒரு இடம். இவங்க என்ன பண்றாங்கன்னா ஜோதிடத்துக்குள்ள கொண்டு வந்து கிரகத்தை அடைச்சு கிரகம் வந்து புஷ்கர நவாம்சம் வந்து நல்லது பண்ணும், நல்லது பண்ணும், அந்த திசாபுத்திலாம் நல்லது பண்ணுங்கிறது கான்செப்ட் இல்லைன்னு இல்லை. ஆனால் யாருக்கு என்பது உங்க லக்னமே தீர்மானிக்கும். அப்ப நம்ம ஏற்கனவே லக்னா சீரீஸ்ல பேசின மாதிரி எந்தெந்த லக்னங்களுக்கு பொருள் தரக்கூடிய கிரகம், எந்தெந்த லக்னங்களுக்கு உயிர் தரக்கூடிய கிரகம் சொல்லிருக்கோம். அப்போ உயிர் தரக்கூடிய கிரகங்கள் இந்த புஷ்கர நவாம்சத்தில் இருக்கும் பொழுது என்ன பண்ணணும்னா உயிர்காரங்கள் வளர்ச்சி அடையும். சார் கல்யாணமே இல்லை, கல்யாணம் ஆயிடும். சார் குழந்தை இல்லை, குழந்தை கிடைச்சிடும். இதுதான் அந்த புஷ்கர நவாம்சம். கொடுக்காத கிரகங்கள், உயிர்காரகத்தை மட்டும் கொடுக்கக்கூடிய கிரகங்கள், அது வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய ஒரு புஷ்கர நவாம்சத்தில் போய் உட்காரும் போது அது வளர்ச்சி அடையுது. அப்போ நீங்க சம்பாதிக்கணும் என்ன பண்ணணும், சம்பாதித்தனை உங்க லக்னத்துக்கு எந்தெந்த கிரகங்கள் கொடுக்குறது ஒரு அணி சொன்னோம் இல்லையா, ஒவ்வொரு லக்னத்துக்கும் அந்த அணி சார்ந்த கிரகங்கள் புஷ்கர நவாம்சத்தில் போய் உட்காரணும். உட்காரும் போது தான் நீங்க சம்பாதிக்க முடியும். அப்போ அது வந்து வளர்ச்சி, புரியுதுங்களா? அது போய் வளர்ச்சி. அப்போ அந்த வளர்ச்சியை அந்த கிரகம் கண்டிப்பாக கொடுக்கும். நீங்க தோத்தே போனாலும் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை பார்த்தோம் சார், அதுக்கப்புறம் தான் தோத்தேன், அதான் புஷ்கர நவாம்சம்.
இப்போ வந்து நல்ல விஷயங்கள் மட்டுமே சொல்லப்படுது இல்லை, இதில் கெடுதலும் நடக்குமா?
கெடுதலும் நடக்கும், கண்டிப்பா நடக்கும்.
இப்போ வந்து சேமிப்பு, கடன் அடைக்கிறது இதெல்லாமே ஒரு நல்ல விஷயமா இருந்தாலுமே கடன் உருவாகிறது வந்து கெட்ட விஷயம்.
ஏன்னா புஷ்கர நவாம்சம் என்பது வளர்ச்சின்னு சொல்லி. ஆமா, கடன் உருவாகுறது கேட்கணும், நீங்க போய் வாங்கக்கூடாது, அதான் சொல்றேன். கடன் கட்டுறதுக்கு நல்லதுன்னா வாங்குறது தப்பு இல்லை, வளருது இல்லை. இந்த புஷ்கர நவாம்சம் வேலை செய்யும் போது கடன் வாங்கக்கூடாது. எனக்கு Loan வேணும் அப்படின்றீங்க, எனக்கு ஒரு வந்து நான் பேங்க்ல போய் Loan அப்ளை பண்றேன், எனக்கு லோனே கிடைக்கல. உங்களுடைய புதனோ இல்ல 6ஆம் அதிபதியோ புஷ்கர நவாம்சம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நட்சத்திரத்தன்னைக்கு அல்லது அந்த கிழமை அன்னைக்கு போய் அப்ளை பண்ண கிடைச்சிரும். ஆனால் Loan வளர்ந்துகிட்டே இருக்கும். நீங்க அதை சரியா திருப்பி கட்டணும்னா உங்க நல்ல திசாபுத்திகள் வரணும். கடன் வளர்ச்சின்னு சொல்லிடுச்சு. அது புஷ்கர நவாம்சத்துல கிரகம் இருக்கு, கடன் சார்ந்த அதிபதி இருக்காரு, Loan சார்ந்த அதிபதி இருக்காரு, புதன் போய் உட்காந்துட்டாரு. அப்ப என்ன ஆகும்? உங்களுக்கு வளர்ச்சி. அதனால சொல்ல எதை எங்க யூஸ் பண்ணணும் இருக்கு.
இப்போ அந்த Loan வாங்கி இப்போ தொழிலில் இன்வெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது ஒரு நல்ல விஷயம் தானே.
நல்ல விஷயம்.
ஆனால் அது தொழிலில் வந்து நல்லா இருக்குமா?
தொழில நல்லா இருக்கு, அதை சொல்ல திசாபுதி நல்லா இருந்தா தொழிலை இன்வெஸ்ட் பண்ணலாம். திசாபுதி நல்லா இல்லைன்னா அது பிரச்சனை கொடுக்கும். அதை சொல்ல நீங்க கடன் வாங்கி தானே பண்றீங்க. Akshaya Tritiya எனக்கு என்ன சொல்றாங்க, எல்லாம் வளர்ச்சின்னு சொல்லிட்டு கடன் வாங்கிட்டு போய் நகையை வாங்குறீங்க. Akshaya Tritiya வளர்ச்சின்றோம். நீங்க கடன் வாங்கி போய் நகை வாங்குனீங்கன்னா நகை வாங்குறது வளரும் இல்லைன்னு சொல்லலாம். ஆனா நீங்க கடன் வாங்கிருக்கீங்களா அதானே முதல்ல வளரும்.
கடன் வளரும்.
அது கவனமா பார்த்துக்கணும்னு சொல்ல வரோம். அப்போ இந்த இடத்துல புஷ்கராம்சமும் புஷ்கர நவாம்சமும் இதுதான் பண்ணும். அப்போ இந்த கிரகங்கள் நன்மை செய்யற மாதிரி ஒரு தோரணை ஏற்படுத்தினாலும் உங்களுக்கு அந்த கிரகம் கொடுக்காத கிரகமாக இருந்தால் நெகட்டிவ் தான் பண்ணும். அப்போ இதுல கொஞ்சம் கவனமா கையாளணும். நம்ம அந்த லக்ன சீரிஸ் கூட தான் நம்ம கம்பைன் பண்றோமே, இந்த கிரகங்கள் போய் உட்காரணும். எல்லா கிரகமும் உட்கார்ந்து ஆகாது. அப்ப சார் Guru திசை எனக்கு நல்லது பண்ணாதுன்னு சொல்லிட்டீங்க, சனி திசை நல்லது பண்ணாதுன்னு சொல்லிட்டீங்க. ஆனா புஷ்கராம்சத்துக்கு யாருக்கு தொடர்பு அப்படின்னா அந்த பாவ அதிபதிகள் யாரு? சனி வந்து உங்களுக்கு 4ஆம் அதிபதியா இருக்காரு. தாய்க்கு நன்மை, தாய் சந்தோஷமா இருப்பான். நீ கஷ்டப்படாலும் உங்க அம்மாவை நல்லா வச்சுக்குவேன், உங்க அம்மா சுகப்படணுங்கிறது அங்க விதி. காரகங்களாக அது வேலை செய்யும். நம்மளுக்கு நல்லது பண்ணலன்னா அது காரகங்கள் என்னைக்குமே வேலை செய்யும். சனி போய் உட்கார தொழில் என்னைக்குமே இல்லைன்னு சொல்ல முடியாது. என்ன பண்ணுவான்னா கஷ்ட காலத்துல எத்தனை பண்ணினாலும் எனக்கு லாபம் இல்லைன்னு சொல்லுவேன். ஒன்று. இன்னொன்று, நான் உழைச்சி உழைச்சி கொட்டிக்கிட்டே இருக்கிற ஒரு 10 ரூபாய் காசு எனக்கு நான் செலவு பண்ண முடியலன்னு சொல்லுவான். ஒரு ஒர்க்கில் போய் லோட் பண்ணுவான், ஒர்க்கெல்லாம் இருக்கும். ஏன்னா வேலை கொடுக்கக்கூடிய கிரகம் வளர்ச்சி. அப்போ வேலை கொடுத்துருச்சு, ஆனால் கிரகம் நன்மை செய்யலை. இவன் என்ன பண்ணுவானா எங்கிட்டயே ஒர்க்கை கொடுத்து கொடுத்து ப்ரெஷரைஸ் பண்ணுறாங்க, எனக்கு ரொம்ப மன மென்டல் ப்ரெஷராக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவன் இவன் தான். புரியுதுங்களா? நல்லது செய்யாத கிரகம் அதில் போய் உட்காரக்கூடாது. உட்கார்ந்தீங்கன்னா அது வளர்ச்சி. அப்போ என்ன ஆகும்? உங்களுடைய கெடுதல் வளருது. ஆனால் காரக ரீதியாக ஆயுள் காரகம் நல்லா இருப்பான், Guru என்கின்ற குழந்தை நல்லா இருக்கும், சனிங்கிற சித்தப்பா நல்லா இருப்பாரு. உங்க சனி திசை நல்லா இல்லைன்னா உங்க சித்தப்பா நல்லா இருக்காருன்னு அர்த்தம். கேட்டு பாருங்க, என் சித்தப்பானுக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை நல்லா இருக்காம்பா. புரியுதுங்களா? தொழில் ஓடுது சார், ஆனால் நிம்மதி இல்லை அப்படின்னு இந்த கான்செப்டை தான் நீங்க அதை புரிஞ்சுக்கணும். அப்போ அந்த புஷ்கர நவாம்சம் அப்படிங்கிறது என்னென்ன கிரகங்கள் அப்படின்னு நம்ம சொல்றேன். அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட கிரகங்களுக்கு தான் இருக்கு, குறிப்பிட்ட பாதங்கள் மட்டும் தான் இருக்கும். இந்த புஷ்கர நவாம்சத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து ராகு, சூரியன், சந்திரன், சுக்கிரன், Guru, சனி, இதுக்கு மட்டும்தான் புஷ்கர நவாம்ச கிரகம். ராகு, சூரியன், சந்திரன், சுக்கிரன், Guru, சனி. இதுல வந்து புஷ்கர நவாம்சம் இல்லாத கிரகங்கள்லாம் புதன், கேது, செவ்வாய். இந்த 3 கிரகத்துக்கு கிடையவே கிடையாது. இந்த 3 கிரகங்கள் போய் உட்காரலாம், ஆனா இந்த 3 கிரகத்துக்கு புஷ்கர நவாம்சமே கிடையாது. அதுல வந்து சூரியனுடைய நட்சத்திரங்கள் 3 நட்சத்திரம் இருக்கும். உதாரணத்துக்கு கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் இருக்கும். அது மாதிரி சுக்கிரனுக்கு இருக்கும், ராகுக்கு இருக்கும், சந்திரனுக்கு இருக்கும். இந்த மாதிரி கிரகங்களுக்கு நட்சத்திரங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதுல வந்து சூரியனுடைய நட்சத்திரங்கள் வந்து பாதம் 1, 4 புஷ்கர நவாம்சம். அதே போல சந்திரனுடைய நட்சத்திரங்கள் வந்து பாதம் 2, சந்திரனுடைய முழு நட்சத்திரமே வராது, அந்த பாதம் ரெண்டாவது பாதம் வந்து புஷ்கர நவாம்சம். சனியுடைய நட்சத்திரத்துல பாதம் 2, அதே போல சுக்கிரனுடைய நட்சத்திரத்துல பாதம் 3, ராகுனுடைய நட்சத்திரத்துல பாதம் 4, அதுக்கப்புறம் குருவினுடைய நட்சத்திரத்துல பாதம் 2, 4. இதுல நல்லா பாத்துக்கோங்க, இந்த 2, 4 எல்லாமே பொருளாதார வீடுகள். இந்த புஷ்கர நவாம்சம் நாங்க சொல்லக்கூடியது என்னன்னா இந்த 1, 3 எல்லாம் வரும்போது பெரிய லாபத்தை கொடுப்பதில்லை. இந்த 2, 4 உட்காந்துடணும். ஏன்னா இது இயற்கையாகவே வந்து பாத்தீங்கன்னா பொருளாதார வீடுகள், கால புருஷனுக்கு பொருளாதார வீடு. அப்ப இந்த புஷ்கர நவாம்சத்துக்கும் பாதம் 1, 3க்கு என்ன வித்தியாசம்னா சூரியனுடைய 1 வரும்னு சொன்னேன், சுக்கிரனுடைய 3 வரும்னு சொன்னேன். இது வந்து அளவீடுகள் குறையும், அளவீடுகள் குறைவாக இருக்கும். அதே மற்ற ரெண்டாவது பாதம் நாலாவது பாதம் பார்த்தீங்கன்னா அளவீடுகள் பெருசு. ஏன்னா இது இயற்கையாகவே பொருளாதார வீடுகள். இந்த பொருளாதாரத்தை தரக்கூடிய கிரகங்கள் அங்கே போய் உட்கார்ந்து அதில் இந்த புஷ்கர நவாம்சம் உங்களுக்கு சம்மந்தப்பட்டுருச்சுன்னா மிகப்பெரிய கோட்டீஸ்வர யோகத்துக்கு ஈக்குவலான யோகம். அங்கே தான் நீங்கள் புஷ்கர நவாம்சத்தை பார்க்கணும். இப்போ உதாரணத்துக்கு ஒரே ஒரு லக்னத்தை சொல்கிறேன், மீதி வந்து நம்ம லக்னா
நான் லக்னா சீரீஸ் மாதிரி போகலாம். ஏன்னா வந்து இது ஒரு ஒரு லக்னத்துக்குமே எடுக்கும்போது தானே கரெக்டான பலன்கள் கிடைக்கும்.
ஆமாம், இது விளக்கமாக சொன்னாதான் புரியும். ஆமாம், ஒரு வீடியோ நம்ம சொன்னோம்னா யாரும் பார்க்க மாட்டாங்க. நம்ம அந்த லக்னா சீரியஸ் பண்ணி முடிச்ச உடனே இந்த புஷ்கர நவாம்சத்தை அந்த 12 லக்னங்களுக்குமே யாருக்கு எப்படி நிற்கணும்னு நான் சொல்கிறேன். உதாரணத்துக்கு ஒரு மேச லக்னத்துக்காரன் இருக்கான். இப்போ நான் மேஷ லக்னத்துக்காரனுக்கு நான் ஏற்கனவே சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கிரகங்கள், பொருளாதாரத்தை தரக்கூடிய கிரகம் அப்படின்னு கேட்டிங்கன்னா சனி, அதுக்கப்புறம் புதன், அதுக்கப்புறம் வந்து ராகு, அதுக்கப்புறம் சுக்கிரன். இப்போ நம்ம வந்து ஏற்கனவே மேச லக்னத்துக்கு நான் சொல்லியிருக்கேன், நல்லது செய்ய பொருளாதார ரீதியாக நல்ல கிரகங்கள் எடுத்தீங்கன்னா சனி, புதன், ராகு, சுக்கிரன். அப்போ இது வந்து எது எது புஷ்கர நவாம்சத்தில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சனி இருக்காரு, புதன் கிடையாது, ராகு இருக்காரு, சுக்கிரன் இருக்காரு. அப்ப இந்த கிரகங்கள் இதுக்குள்ள போய் உட்காரணும். சனிங்கிற கிரகம் சுக்கிரனுடைய மூன்றாவது பாதத்திலேயோ அல்லது ராகுனுடைய நான் சொன்ன பாதத்திலேயோ போய் உட்கார்ந்தால் நன்மை செய்யும். புதன் போய் சனி வீட்டில் போய் உட்கார்றதும் சனி அந்த பாதத்துல போய் உட்கார்றதும் ரொம்ப நல்லது. இதே புதன் போய் ராகுவுடைய இதுல சந்திரனுடைய இதுல அந்த பாதங்கள் சொன்னோம் இல்லையா, அந்த பாதத்துல போய் உட்கார்ந்துருச்சுன்னா இது மிகப்பெரிய வளர்ச்சி பொருளாதார ரீதியாக. சார் நான் 100 ரூபாய் சம்பளத்துக்கு போய் சேர்ந்தேன், இன்னைக்கு ஒரு நாளைக்கு 1000 ரூபாய் அளவுக்கு வருமானம் வந்திருக்குன்னு சொன்னீங்கன்னா அது அந்த புஷ்கர Navamsam, அது வளர்ச்சி. புரியுதுங்களா? சரி சார், இப்ப குருவோ கேதுவோ சந்திரனோ செவ்வாயோ சூரியனோ இதெல்லாம் பொருளாதார கிரகங்கள் கிடையாது, ஆனா உயிர் கிரகங்களா இருக்காரு. இந்த புஷ்கர நவாம்சத்துல போய் உட்கார்ந்துச்சுன்னா என்ன பண்ணும்னா, குருங்கிறவர் உங்களுக்கு கொடுக்க மாட்டான்னு சொல்லிட்டேன். அப்ப யாருக்கு இது கொடுப்பாரு? இந்த சனியோட சாரத்திலேயோ அல்லது சந்திரனுடையோ ராகுவிலையோ உட்கார்ந்துட்டாரு, சனியில உட்கார்ந்துட்டாரு, இல்ல சுக்கிரன்ல உட்காந்துட்டாருன்னா என்ன ஆகும்? உங்க குழந்தைகளுக்கு நன்மை. நீங்க வளர்ந்து நீங்க பெருசானதுக்கு அப்புறம் உங்க குழந்தைகள் எல்லாம் பெருசாகி வேலைக்கு போவாங்க இல்லைங்களா, அப்போ இந்த புஷ்கர நவாம்சம் அங்க வேலை செய்ய உங்களுக்கு. உங்க குழந்தைகளுக்கு தொழில் ரீதியாக சனி சாரத்துல போய் உட்காரும் பொழுது உங்க குழந்தைகள் தொழில் ரீதியாக வளர்ச்சி அடைவார்கள் சொல்லிடலாம். உங்க அப்பா 9ஆம் இடம் தந்தையை குறிக்கக்கூடிய கிரகம் Guru மேஷ லக்னத்துக்கு. அந்த Guru போய் சனி சாரத்துல நான் சொன்ன அந்த பாதத்துல, சுக்கிரனுடைய பாதத்துல, மூணாவது பாதத்துல, ராகுனுடைய பாதத்துல இப்படி போய் உட்கார்ந்துருச்சுன்னா உங்க தந்தை நல்லா தொழில் பண்ணி ஒரு இடத்துல வளர்ச்சி அடைஞ்சவன் தைரியமா சொல்லிடலாம். மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவ். என் தந்தை வந்து பெருசா சம்பாதிக்கலாம்னு சொன்னீங்கன்னா உங்களுடைய குழந்தைக்கு அது சப்போர்ட் பண்ணியே தீரும், மாறவே மாறாது. அதே Guru திசை நடக்கும்போது
இப்போ இது வந்து என்னன்னா, இப்போ பலன்கள்லாம் சொல்லும் போது உங்க தந்தையினால லாபம் இல்லை அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்களே, இதெல்லாம்
எல்லாம் இது சின்ன சின்ன விஷயத்தை யூஸ் பண்ணிக்கணும். நீங்கள் என் தந்தைக்கு எப்படி இருக்குன்னு கேட்டு வராரு ஒருத்தர், Guru திசை நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன் மேச லக்னத்துக்காரனுக்கு. எப்பா உனக்கு தொழில் சரியில்லை, உங்க அப்பா இப்போ சம்பாதிச்சிருக்கானே, எங்க அப்பாவை கூட தாங்க தொழில் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா இவனுக்கு நான் நெகட்டிவ், அப்பாவுக்கு நல்ல விஷயம், நீ தனியாக தொழில் பண்ணிடாத, அப்பா இருக்கிற டைம் நல்லா இருக்கு, சனி திசையில் நீ பார்த்துக்கலாம் அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். ஏன்னா அவனுக்கு திசை வரல, அப்போ அப்பா வந்து நல்லா பண்ணிட்டு இருக்காரு நம்ம சொல்ல தெரியணும். அதுதான் அதுல இருக்கக்கூடிய விஷயம். இல்லைன்னா இவருடைய குழந்தைகளுக்கு மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவாக கொடுக்கும். அப்போ இந்த புஷ்கர நவாம்சத்தை நம்ம இப்படி தான் கையாளணும். இப்போ இதே உதாரணத்துக்கு வந்து பாருங்க, சந்திரன் போய் சனியுடைய சாரத்தில் போய் உட்காந்துட்டார். நம்ம என்ன சொல்றோம், திசைகள் நல்லா இருக்கணும். அப்ப சந்திரனே போய் சனி சாரத்தில் உட்காரும் போது நம்ம என்ன சொல்றோம், சந்திர திசை நல்லது பண்ணாதுன்னு எடுக்கக்கூடாது. ஏன்னா சந்திரனுக்கு நட்சத்திரத்தை பார்க்கணும்னு ஒரு ரூல் இருக்கு. அப்ப சந்திர திசை நன்மை செய்யும். இப்போ Guru நன்மை செய்யாதுன்னு சொல்லிட்டோம். சந்திரன் ஏன் நன்மை செய்யணும்? சந்திரனுக்கு நட்சத்திரங்கள் தான் வேலை செய்யும். அப்ப சந்திரன் போய் சனியுடைய அந்த புஷ்கர நவாம்சத்தில் உட்காரும் பொழுது சனியே பொருளாதார கிரகம், சந்திரன் சனியாகத்தான் வேலை செய்யும். அப்போ தொழிலும் நல்லா இருக்கும். புஷ்கர நவாம்சத்தில் இருக்கும்போது மிகப்பெரிய வளர்ச்சி. சார் ஒரு பிரான்ச்சுக்கு 2 பிரான்ச் போட்டீங்களா, 3 பிரான்ச் போட்டீங்களான்னு கேளுங்க, சார் சூப்பரான வளர்ச்சி. அங்கதான் புஷ்கர நவாம்சம் வேலை செய்யும். இதே வந்து சந்திரனுடைய பாதத்தில் போய் சனி உட்கார்ந்துட்டார். சந்திரன் வந்து ஆகாத கிரகம், சனி வந்து தொழிலை கொடுக்கக்கூடிய கிரகம். ஆனால் சனி போய் சந்திரனுடைய சாரத்தில் புஷ்கராம்சத்திலேயே உட்கார்ந்தாலும் ஆரம்பத்தில் வளர்ச்சியை கொடுக்கும், திசை முடியும் பொழுது ஜீரோவாகி. ஏன்னா உங்க தொழில் இன்னொருத்தனுக்குத்தான் உபயோகம். ஏன்னா சந்திரன் உங்களுக்கு மைனஸ், அது பொருளாதாரத்தை தராத கிரகம். அவரு சனி நல்ல கிரகம் போய் அதில் போய் உட்கார்ந்து புஷ்கராம்சத்துல உங்களுடைய தொழில் அடுத்தவனுக்கு உபயோகப்படுதே தவிர உங்களுக்கு லாபம் இல்லை. அதுல தான் இம்பார்ட்டன்ட்.
அதை முடிகிற காலகட்டத்தில் நம்ம ஏதாவது விழிப்புணர்வாக ஏதாச்சும் பண்ணலாம்.
அதான் இது Jothidam பார்த்துக்கணும். அதான் சொன்னேன், நீ எல்லாரும் நினச்சிட்டு இருக்காங்க Jothidam வந்து ஏதோ சும்மா நான் மேலோட்டமாக நினைக்கிறாங்க. ஒவ்வொரு தொழிலதிபர்களுக்கு பின்னாடியும் ஜோதிடர்கள் இருக்கிறாங்க. ஒவ்வொரு அரசியல்வாதிக்கு பின்னாடி ஒரு ஜோதிடர் இருக்காரு.
நெக்ஸ்ட்டு தசாபுத்தி காலகட்டத்தில் எப்படி ஹேண்டில் பண்ணணும், அந்த லாஸை வந்து கம்மி பண்ணணும்,
ஹேண்டில் பண்ணணும். அதுதான் லாஸ் கண்டிப்பாக வரும். அது குறைக்கிறதுக்கு என்ன வழின்னு தான் பார்க்கணும். அப்போ என்ன பண்ணணும்னா அந்த பர்டிகுலர் பீரியடில் ஒரு வேலையை செய்யக்கூடாதுனால அதுதான் சார் செய்யலைன்னா எனக்கு வருமானமே வராது. வருமானம் வரலங்கிறது கூட ஒரு லாஸு. ஆனால் நீ செஞ்சு லாஸ் பண்ணினா கால விரயம், பண விரயம், வட்டி கட்டணும், மன உளைச்சல் இத்தனையும் பண்ணணும். இதில் எது பெஸ்ட்டு?
பண்ணாமல் இருக்கிறது.
பண்ணாமல் இருக்க. செஞ்சு 10,000 ரூபாய் போகிறக்கு செய்யாமல் 1000 ரூபாய் போகிறது நல்லது. அப்போ லாஸை குறைக்கக்கூடிய வழியை தான் சொல்ல முடியும், லாஸே வராதுன்னு சொல்ல. நீங்கள் லாஸ் பண்ண வேண்டியது 9,000 காப்பாற்றணும்ல, அதுதான் உங்களுடைய லாபம். அப்போ நீங்கள் அதைத்தான் நீங்கள் எடுத்துக்கணுமே தவிர எனக்கு லாஸே வரக்கூடாதுன்னு எடுத்தீங்கன்னா தோற்று தான் போகும். அதனால சொல்ல இந்த புஷ்கர நவாம்சம் எப்போ எடுக்கணும்னு ஒரு ரூலே இருக்குது. அப்போ யாருக்கு எடுக்கணும்? இப்படி 12 லக்னங்களுக்குமே இருக்குது. இப்போ இதே வந்து புதன் போய் சந்திரனுடைய பாதத்தில் உட்காந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், புதனில் கடன் வலுத்துரும். ஏன்னா சந்திரன் கொடுக்காத கிரகம். புதன் வந்து நல்ல கிரகம் தான், இவர்கள் ஜாதகத்துக்கு நல்லது பண்ணக்கூடிய கிரகம் தான். ஆனால் சந்திரன் வீட்லயோ சந்திரன் சாரத்திலேயோ உட்காரக்கூடாது. சந்திரனை நான் சொன்ன அந்த பாதத்தில் உட்காரும் போது சந்திரனில் உட்கார்ந்தாலே மைனஸ்ன்னு சொல்லிட்டோம். அதில் அந்த பாதத்தில் போய் உட்காரும் பொழுது இன்னும் மிகப்பெரிய மைனஸ், கடன் அதிகமாயிடும். சார் தொழில் நல்லா தான் சார் போயிட்டு இருந்தது, ஒரு இடத்துல கடன் வாங்கினா கடனுக்கு வட்டி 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 போயிட்டே இருக்கு. ஏன்னா சந்திரனே வளர்ச்சிக்குரிய கிரகம். அதில் புஷ்கர நவாம்சத்தில் வேறு உட்காந்துருச்சுன்னா மிகப்பெரிய ஒரு மைனஸை சந்திப்பாங்க. இதைத்தான் நாங்கள் சொல்லுவோம், அணி மாதிரி கிரகங்கள் உட்காரக்கூடாது. நாங்கள் வந்து இந்த புஷ்கர நவாம்சம் கொண்டே வர மாட்டோம். நாங்கள் என்ன பண்ணோம், அணி மாதிரி உட்கார்ந்தாலே மைனஸும் போகும். அது இந்த புஷ்கர நவாம்சத்தில் உட்காந்துருச்சுன்னா எப்பா புஷ்கர நவாம்சம்லாம் விட்டு தள்ளுப்பா, இருக்கலே பெரிய பிரச்சனை இந்த கிரகத்தோட திசையிலான்னு கேட்டால் ஆமாம். ஏன்னா அந்த புஷ்கர நவாம்சம் வளர்ச்சியை தரக்கூடியது. அப்போ நெகட்டிவ் என்ன பண்ணும், மிகப்பெரிய வளர்ச்சியாக மாறும். புரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி நம்ம பிரிக்க தெரிஞ்சால் மட்டும் தான் நம்ம ஜெயிக்க முடியும். அதனால தான் நாங்கள் சொல்கிறோம் 12 லக்னங்களுக்கு நீங்கள் எந்த விதிகளை கொண்டு வந்தாலும் கொடுக்கக்கூடிய கிரகம் கெடுக்கக்கூடிய கிரகம்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. அதை பேஸ் பண்ணி இந்த புஷ்கர நவாம்சத்தை அப்ளை பண்ணுங்க, ஜெயிச்சிடலாம். இதே புதன் என்ன பண்ணுதுன்னா உபாயில் காரகன். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா உங்க ஆயிலை வளர்த்து விட்டுருவார். உடம்புக்கு பிரச்சனையை கொடுப்பாரு, ஆனால் உங்க ஆயிலுக்கு பங்கத்தை கொடுக்காம உங்களை காப்பாற்றி விட்டுருவார். சார் ஒரு விபத்தாகி போச்சு, ஜெயிச்சிருவீங்க. கடன் ஒரு பக்கம் வளர்ந்தாலும் கூட உடம்புக்கு முடியாம போனா கூட உங்களை காப்பாற்றிக்கிட்டே இருப்பார். அப்போ அது உயிர் காரகமாக கன்வெர்ட் ஆயிடுச்சு இல்லையா? அப்போ உயிர் காரகத்தில் நல்லா இருக்கும்.
ஒரு சிலருக்கெல்லாம் ஆயுள் நிறைய இருக்கும், ஆனால் வந்து ஏதோ ஒரு பிரச்சனைனால அனுபவிச்சுட்டே இருப்பாங்க.
பிரச்சனை அனுபவிச்சுட்டே இருப்பாங்க. அது புதனும் சனியும் பண்ணுவாங்க.
அது எதனால?
அதான் சொன்ன சனி உங்களுக்கு நன்மை செய்யலைன்னா ஆயில கொடுத்துருவாரு, காசு பணத்தில் பிரச்சனை பண்ணிடுவார். புதனும் அதே போல கடனை கொடுக்குறாருனாலே உங்களுக்கு ஆயில் வளருதுன்னு, கடன் வந்தாலே பிரச்சனை. அப்போ அந்த புஷ்கர நவாம்சம் இருக்கும்போது மிகப்பெரிய வளர்ச்சி. இந்த காலகட்டத்தில் யாருக்கு நன்மை செய்யணும்னா எங்க தாய் மாமனுக்கு நன்மையா இருக்கும். புதனுங்கிற காரகத்துக்கு அந்த காரக அதிபதிகள் நல்லா இருப்பாங்க. உங்களுடைய நரம்பு சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் வராது. நரம்புல பிரச்சனை கொடுத்தாலும் நரம்பு இந்த மென்டல் இஷ்யூஸ் இதெல்லாமே பிரச்சனையா இருந்தாலுமே அது அடிக்கடி ரிலீஃப் கொடுத்துட்டே இருப்பார். அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட். ஸோ அந்த புஷ்கர நவாம்சம் அது உயிர்காரகமாக கன்வெர்ட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அப்படி தான் நீங்கள் எடுக்கணுமே தவிர புஷ்கராம்சத்தில் இருந்தாலே நல்லதுன்னு எடுத்தீங்கன்னா கஷ்டம். ஏன்னா 4 கிரகங்களை 40 கிரகம் கூட உட்காரட்டும், ஒன்றுமே பண்ண முடியாது. உங்களுக்கு கொடுக்கக்கூடிய கிரகம் வர வரைக்கும் வெயிட் பண்ணும். அப்போ அந்த புஷ்கர நவாம்சத்தை அங்கே எடுக்கும் பொழுது தான் நம்ம ஒரு வெற்றியை நோக்கி போக முடியும். வீடியோவில் சொல்கிறாங்க புஷ்கர நவாம்சம் சொல்கிறாங்க, புஷ்கர நவாம்சம் சொல்கிறாங்க எடுத்தீங்கன்னா தோற்று போயிடுவீங்க. கிரகங்களுக்குத்தான் முக்கியத்துவம், மீதி எல்லாமே கணிதங்களுக்காகவும் நம்மளுடைய ஒரு மக்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை வரணுங்கிறதுக்காக கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணுது. இது குறிப்பாக முகூர்த்த விதிகளுக்கு அப்ளை பண்ணு. ஒரு விஷயத்தை போய் வாங்குங்க. புதுசாக ஒரு நான் ஒரு வீடு கட்டுறதுக்கு ஒரு கடைக்கால் போடுறேன், ஒரு இடம் வாங்க போறேன், பண்ணுங்க. அது வளர்ச்சியை தரும். அது உயிர்காரகமோ பொருள்காரகமோ ஒரு வளர்ச்சியை தரும். கண்டிப்பாக இன்னொரு சொத்து வாங்குவீங்க. அதுதான் புஷ்கர Navamsam.
இதில் என்ன ஒரு தவறு பண்ணிடக்கூடாதுன்னா, ஒரு நல்ல விஷயம் பண்ணுறோம், ஆனால் அதுக்கு வந்து கடன் வாங்குறதோ அந்த மாதிரி பண்ணக்கூடாது.
அந்த மாதிரி பண்ணிடும். நீங்கள் எது வாங்குறீங்க அது வளர்ச்சி அடையும். இப்போ வந்து வீடு வாங்கினா கண்டிப்பாக Loan போடுவீங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் 70% உங்கள் கையிலேருந்து போடும்போது அதுவும் வளருது இல்லையா? அப்போ 30% நீங்கள் வந்து நார்மலாக ஹேண்டில் பண்ணலாம். அதோட என்ன தன்மை 100% நான் வாங்க போனால் கொஞ்சம் கவனமாக, அது அந்த வீடே உங்களுக்கு பிரச்சனையாக வந்து முடியலாம், கட்ட முடியாமல் சீஸ் பண்ணிட்டு கூட போகலாம். அதை சொல்லலாம். அதுக்கு தான் திசாபுதிகளை பார்த்து வாங்கலாமா வேண்டாமான்னு முடிவு பண்ணிட்டு பண்ணுங்கன்னு. ஏன்னா எல்லாமே நம்மளுக்கு தெரியாது. இந்த மெடிக்கல் மேகசினை படிச்சுட்டு டாக்டர் மாதிரி எல்லாம் பேசுவாங்க. ஆனால் ஆக்சுவலாக டாக்டருக்கு தான் தெரியும் அது என்ன பிரச்சனை. தலைவலி வந்து பல விதத்தில் வரும். சாப்பிடலினாலும் தலைவலி வரும், ப்ரெஷர் ஆனாலும் தலைவலி வரும், கிட்னி ஃபெயிலியர் ஆனாலும் தலைவலி வரும், கால் பிரச்சனை வந்தாலும் தலைவலி வரும். இது வந்து டாக்டருக்கு மட்டும் தான் தெரியும். நரம்பு தொந்தரவு வந்தாலும் தலைவலி வரும். அப்போ அந்த எதனால வருதுங்கிறது டாக்டருக்கு தான் தெரியும். நம்ம மொத்தமாக ஒரு மெடிக்கல் மேகசினை படிச்சுட்டு போய் மாத்திரை வாங்கி சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்டீங்கன்னா வாழ்க்கையில கஷ்டம் மட்டும் தான் படும். சில டயத்துல சரியாகும், சொல்ல முடியாது. ஆனால் அந்த பிரச்சனையெல்லாம் வேற இருந்ததுன்னா அப்போ ஜோதிடரை பார்த்து நம்ம கன்சல்ட். அது பண்ணும்போது இந்த புஷ்கர நவாம்சம் மிகப்பெரிய அற்புதமான பலன்களை தருது. இதுல வந்து நாங்கள் என்ன சொல்றோம்னா, நம்ம லாஸ்ட்டாக வேதையை பற்றி பேசணும் இல்லையா? அந்த புஷ்கர நவாம்சம் 7ஆம் அதிபதி இருக்காரன் பாருங்க. உங்களுக்கு நல்லது நடக்க போகுது, இல்லை உங்க கணவருக்கு நல்லது நடக்க போகுது, அப்போ அங்கே சேர்த்துக்கலாம், தப்பே கிடையாது. அந்த புஷ்கர நவாம்சம் வேதையிலையும் வந்து புஷ்கர நவாம்சம் இருந்ததுன்னா ப்ளஸ் ஆர் மைனஸ் ரெண்டுமே பண்ணும். அப்போ அதை சேர்க்கக்கூடாது. வேதை வந்து வேதை தான், அது மாற்றுக்கிறது கிடையாது. அதில் புஷ்கர நவாம்சத்தில் போய் உட்கார்ந்துன்னா கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் நல்லா இருக்கியா, ஆஃப்டர் மேரேஜ் நீங்கள் நல்ல இடத்துக்கு போனீங்கன்னா ஆமான்றுவாங்க. அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட். கணவனால் லாபம் உண்டுன்னு சொல்லலாம், மனைவியால் லாபம் உண்டுன்னு சொல்லலாம். இது எல்லாமே இந்த புஷ்கர நவாம்சம் அந்த முகூர்த்தங்கள் இதெல்லாமே சப்போர்ட் பண்ணும். மெயினாக முகூர்த்தத்துக்கு அப்ளை பண்ணுங்க. ஒரு விஷயம், நான் பொருள் வாங்க போறேன், ஒரு நகை வாங்க போறேன், நான் வந்து ஒரு இடம் வாங்க போறேன், இதெல்லாம் வளர்ச்சி அடை. குழந்தைய ஸ்கூல்ல சேர்க்க போறேன், இதெல்லாம் வளர்ச்சி அடை. இதே புஷ்கர நவாம்சம் அடிக்கடி வீடு மாத்துறீங்களே, அதெல்லாம் பண்ணக்கூடாது. சரிங்களா?
நம்ம என்ன பண்ணுறோமோ அது கவனமாக இருக்கணும்.
கல்யாணம் பண்ணக்கூடாது. கல்யாணம் பண்ணக்கூடாது. கல்யாணம் பண்ணக்கூடாது. கல்யாணம் பண்ணால் வளர்ச்சி. அப்போ என்ன, 2 திருமணம் 3 திருமணம், குளிகன் மாதிரி இது உங்கள் வேலை செய்யும். அப்போ அந்த அந்த கான்செப்ட் அதை சொல்ல, நீங்கள் சொல்கிறது வளர்ச்சின்னு சொல்லிட்டேன். அப்போ எது பண்ணணும் பண்ணக்கூடாதுன்னு நம்ம மனசாட்சிக்கு தெரியும். அதுக்கேற்றபடி பண்ணணும்னா மிகப்பெரிய பாசிட்டிவான சார்.
ரொம்ப சிறப்பாக வந்து இந்த புஷ்கர நவாம்சத்தை பற்றி சொல்லியிருக்கீங்க. நம்ம அடுத்தடுத்த எபிசோடில் இது Lagnam சீரீஸாகவே
கண்டிப்பாக Lagnam சீரீஸில் நான் வந்து எந்தெந்த லக்னங்களுக்கு என்ன மாதிரி இருக்கணும், எதில் லாபம் நஷ்டம்
அப்படின்னு போகலாம் சார். ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணலில் சந்திக்கலாம் சார். நன்றி, வணக்கம்.
வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.